Tamil Cinema News dot in.
நடிகர் Vishal ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவன் என சமூக வலைதளங்களில் வந்த தகவலால் அவருக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. பல இடங்களில் அவரது முகம் இருக்கும் போட்டோவை அணிந்து நபரை பாடையில் ஏற்றியும் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியும் கடும் எதிர்ப்புகளை காண்பித்தனர். இந்த நிலையில் அவர் ஏற்கனவே நான் ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவன் அல்ல, நான் அதை ஆதரிப்பவன், என் மீது தவறான செய்திகள் வந்துள்ளது என கூறினார். மேலும் தற்போது ஜல்லிக்கட்டுக்காக தமிழகத்தின் நிலையை பிரதமர் Modi யிடம் நேரடியாக சந்தித்து சொல்ல அனுமதி கேட்டுள்ளாராம். விரைவில் இது நடக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. ஜல்லிக்கட்டை எதிர்ப்பவன் நான் அல்ல என்பது நிரூபிப்பேன் என கூறியுள்ளார்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.